இன்றைக்கு ஒரு அழகான குட்டி கதை பார்க்க போறோம். உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வகையான பழங்களும் ஒரு தடவை ஒன்னா சேர்ந்து ஒரு மாநாடு போட்டாங்க. தலைமையேற்று பேசின பழம், உலகத்துல இருக்கிற பழங்கள்ல எந்த பழம் அதிக சுவையுடையது, சிறப்புடையது அப்படிங்கிற கேள்வியோட தன்னுடைய தலைமை உரைய முடிச்சுக்கிட்டது. அப்போ பழங்கள் ஒண்ணுக்கொன்னு அப்படியே கிசுகிசுத்து பேசிக்கிறாங்க. ஆப்பிள், செர்ரி, அன்னாசி, கொய்யாப்பழம், மாதுளை எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தான் தான் அதிக சுவையுடைய பழம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டாங்க. ஆனா திராட்சை பழம் மட்டும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தது. எல்லா பழங்களும் திராட்சை பழத்தை வியப்போட பார்த்துட்டு இருந்தாங்க. திராட்சை பழம் எதையாவது பேசும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலைமையில அது அப்படி மௌனமா இருந்தது. இதனால எல்லா பழங்களும் திராட்சை பழத்தை பார்த்து கொஞ்சம் ஏளனமா சிரிக்கவும் செஞ்சன. அப்போ பலாப்பழம் ஒண்ணு உருண்டு வந்தது. அது திராட்சை பழத்தை பார்த்து அன்போட கேட்டுச்சு, திராட்சையே, ஏன் நீ மௌனமா நிக்கிற? உனக்கு தெரியும், உலகத்துல இருக்கிற பழங்கள்லயே சிறப்பு பெற்றவன், நன்மையை செய்யறவன், நலம் கொடுப்பவன், சுவை நிரம்பியவன் நீதான் அப்படின்னு. ஆனா அதையும் தாண்டிய ஒரு சிறப்பு தகுதி உங்ககிட்ட உண்டு. அதை நீயே உன் வாயால சொல்லணும். அப்போதான் மற்ற பழங்களும் உன் தகுதி பற்றி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிச்சு. திராட்சை பழம் அமைதியா இருந்தது இல்லையா? இப்போ நிதானமா சொல்லுது, அண்ணா, நீங்க எல்லாருமே தனித்தனியாகவே வர்றீங்க, தனித்தனியாவே விற்பனை செய்யப்படுறீங்க. ஆனா நாங்களோ ஒரு கூட்டமா கொத்தா வளர்றோம். நாங்க ஒருவர் வளர்வதற்கு மற்றவர் இடம் தர்றோம், விட்டு கொடுத்து வாழ்றோம். விற்பனைக்கு போகும்போது கூட தனியா போறதில்ல, கொத்து கொத்தா சேர்ந்துதான் போறோம். தனியா நாங்க விலை போறதே கிடையாது. எங்களை சாறாக்கி குடிக்கும் போது அப்படியே கொத்தாதான் போடுறாங்க. ஒன்றாகவே அழிந்தும் போகிறோம். வாழ்விலும் வளர்ச்சியிலும் மரணத்திலும் நாங்கள் இணை பிரியாமல் இருக்கிறோம். அதனால தான் நாங்க சிறந்தவங்க அப்படிங்கிற அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. வேற காரணம் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. மற்ற பழங்கள் எல்லாம் வெக்கத்தால தலை குனிந்தன. ஒற்றுமையா இருக்கிறது ஒரு அங்கீகாரம் மட்டும் இல்ல, வாழ்வியல் முறை அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.